ஒரு மனம் திரும்புவதற்கு அல்லது ஒரு மனிதன் கர்த்தரை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன தேவைப்படுகிறது, அதில் யாருடைய பங்கு அடங்கி இருக்குது என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் கர்த்தருக்குள்ளே வருவதற்கு 50% மனிதனுடைய பங்கு இருக்கிறது, மீதி 50% தேவனுடைய பங்கு இருக்கிறதாக நான் நம்புகிறேன். எதன் அடிப்படையில் தேவன் என்ன செய்கிறார்னா, ஒரு மனிதன் பாவி, அவன் தப்பான வழியில போறான், அவன் சரியாகணுன்ற போதனையை கொடுக்கிறார், சூழ்நிலையை கொடுக்கிறார். இது தேவன் செய்யக்கூடிய ஒரு பங்கு. எதுவுமே செய்யாம நாம மனம் திரும்ப முடியாது. இப்படி யோசிக்கிறேன், எனக்குள்ள ஒரு மனசாட்சி இருக்கு, தப்பு பண்ணா அது எனக்கு போதிக்குது, அது என்னை குற்றப்படுத்துது. அந்த மனசாட்சியை கொடுத்ததே கர்த்தர் தான். அப்ப அவர் என்ன செய்கிறார்? தன் பங்கை செய்கிறார். 50% அவர் பங்கை செய்கிறார். மீதி 50% நான் என் பங்கை செய்கிறேன். ஐயோ ஆமா உண்மைதான், கடவுள் எனக்கு உணர்த்தினாரு, இப்ப நான் செஞ்சது தப்பு தான், அப்ப நான் சரியான நம்பிக்கைக்கு வர வேண்டும், 50% நான் அதை செய்யணும். அப்ப ஒரு மனிதனுடைய மனம் திரும்புதலில் தேவனுடைய பங்கு இருக்கிறது, மனிதனுடைய பங்கு இருக்கிறது. இதுதான் வேதம் போதிக்கிற சத்தியம். சில கொள்கைக்காரர்கள் மிதமிஞ்சி இப்படி சொன்னா பிரச்சனை இல்லை, வேதமும் அதை தான் சொல்லுது. ஆனா மிதமிஞ்சி என்ன பண்ணும், மனிதனுடைய பங்கு கிடையவே கிடையாது, அவன் எதுவுமே பண்ண முடியாது, அவன் சும்மா அப்படியே கிடப்பான், ஆண்டவரே ஜீபூம் பான்னு சொல்லி என்ன பண்ணிடுவாரு, அவனை மயக்கிடுவாரு, ஹிப்னாடிசம் மாதிரி பண்ணி விட்டுருவாரு அப்படிங்கிற போதனை. அதை அந்த ஹிப்னாடிசம் பண்றது இல்லைன்னு அவங்க நேரடியாக சொல்றது இல்லை, ஆனால் அதனுடைய அர்த்தம் அதுதான், வசியம் பண்றது. இப்போ உதாரணத்திற்கு ஒருத்தர் கர்த்தர் பக்கம் வரவே மனசு இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவரை வர வைக்கணும், என்ன பண்ணணும்? வசியம் பண்றது. அதுக்கு பேர் தான் வசியம் பண்றது, ஹிப்னாட்டிசம். அது தப்பு, கர்த்தர் அப்படி செய்கிறது இல்லை.